ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து போயிட்டுருக்கு. நம்ம நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். இந்த மாதிரி வந்து PGTRB exam வந்து தள்ளி வைக்க வேண்டும்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க உயர்நீதிமன்றத்தில். அதுக்கான விசாரணை வந்து இன்றைக்கி வருது. அதாவது நேற்று சொல்லியிருப்பேன், நாளைக்கு வருது. அதாவது இன்றைக்கி தான் அது 10ஆம் தேதி அக்டோபர் 10. ஸோ இன்றைக்கி தான் ஒரு முடிவு தெரியணும் அப்படின்றத நான் நேற்று ஒரு வீடியோவை போட்டிருப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை முடிச்சுட்டு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டமிட்டபடி இந்த தேர்வை நடைபெறும், அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து இது மாதிரி உத்தரவு போட முடியாது, எக்ஸாமை தள்ளி வைங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து உத்தரவு போட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அரசு தரப்புலேருந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம், OMR அனுப்பிட்டோம், கொஸ்டின் எல்லாம் அனுப்பிட்டோம். ஸோ அதனால் கடைசி டயத்தில் வந்து எக்ஸாம் வந்து தள்ளி வைக்க முடியாது, நாங்கள் போதுமான கால அவகாசம் கொடுத்து தான் வந்து நாங்கள் எக்ஸாம் வைக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அரசு தரப்பில் கொடுத்த அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு நீதிபதி அவர்கள் வந்து வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ தேர்வு தேதியை வந்து தள்ளி வைக்க உத்தரவிட முடியாது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் வந்து நிச்சயம் PGTRB exam நடக்கும் அப்படின்றத நமக்கு வந்து உறுதியாகிறது. ஸோ கண்டிப்பாக வந்து நல்லா படிங்க. இருக்கிற டைம் நம்மளால் எவ்வளோ முடியுமோ, நம்ம ஸ்ட்ரென்த்துக்கு என்னவோ அதை வந்து 100% வந்து சரியாக எஃபோர்ட் போட்டு இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.